வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வடக்கு ஒன்றியம் சார்பாக முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கொண்டசமுத்திரம் ஊராட்சி காந்தி நகர் பகுதியில் குடியாத்தம் வடக்கு ஒன்றிய செயலாளரும் குடியாத்தம் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான சத்யானந்தம் தலைமையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு உணவாக இட்லி, சேமியா, கேசரி உள்ளிட்டவையும் தடபுடலான சிக்கன் குழம்பு உள்ளிட்ட அசைவ உணவுகளும் பொதுமக்களுக்கு அளிக்கப்பட்டன. கொண்டசமுத்திரம் ஊராட்சியில் பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்டு இருந்த புதிய திமுக கொடிகளை ஏற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. இதில் வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஜெயபிரகாஷ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜ்கமல் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தினுடைய நிரந்தர முதலமைச்சர் நம்முடைய தானை தலைவர் தளபதியார் அவர்களுக்கு குடியாத்தம் வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து, நம்முடைய ஒன்றியத்தின் சார்பாக அனைத்து இடங்களிலும் கொடியேற்றி இனிப்பு வழங்கி, பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கி, பிறக்கும் குழந்தைக்கு 1 கிராமில் தங்க மோதிரம் அணிவித்து எண்ணற்ற திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று முழுவதும் மாலை வரை முதியோர் இல்லத்தில் அனைத்து இடங்களிலும் பொதுமக்களுக்கு உண்டான நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தளபதியார் அவர்கள் பொதுமக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை மட்டும் என்னுடைய பிறந்தநாள் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு அன்பு கட்டளையிட்டிருக்கின்றார். அதன் வழியே நாங்கள் எண்ணற்ற திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற 2026இல் 200க்கும் மேற்பட்ட இடங்களை நம்முடைய தலைவருடைய தலைமையில் கண்டிப்பாக வெற்றி பெற்று நம் குடியாத்தம் வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக கண்டிப்பாக சபதம் ஏற்று இன்று இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.